வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு ஒரு அதிசயம் சொல்ல போகிறேன் பிராப்தம் சேனல் மூலியமாக. இப்போ இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா, சென்னையில் திருவல்லிக்கேணியில் உள்ளது. இந்த கோவில் பேர் திருவெட்டீஸ்வரர் கோவில். இது அஞ்சாயிரம் வருடங்கள் முன்னால் உள்ள கோவில். இதோட வரலாறு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் அற்புதங்க. வில்வ மரம், இந்த பாருங்க, அத்தி மரம், எல்லாம் மூலிகை மரம். அப்படியே மூலிகை வனக்காடு. இந்த பாருங்க பைரவர்கள். அப்படியே பாருங்கள் இந்த கோவிலோட இந்த கோவில் குளம், அதிசய குளம். அப்படியே பாருங்கள் இந்த வரலாறு. அப்படியே அந்த காலத்து கோவில். இது வந்து எதுக்குன்னா, இது பாருங்கள், இது வந்து ஒரு பிராப்தமான ஒரு கோவிலுங்க. அது இந்த கோவிலில் இந்த பாருங்கள் அதிசய வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துலேயே அப்படியே லிங்கம் உருவாயிருக்கும் நேச்சுரலாகவே. இதுதான் பாருங்கள் இந்த கோவில். இந்த பாருங்கள் குளம். அப்படியே பாருங்கள், அப்படியே கோபுரம், நாகம் பாருங்க. இது வந்து விநாயகர் இருக்கு. அப்படியே இது வந்து அந்த அந்த காலத்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம் கோவில். இது வந்து புத்து, இவ்வளோ பெரிய புத்து பாருங்கள் மக்களே. எல்லாம் அந்த காலத்து புத்து இது. அது அதுக்கெல்லாம் தான் இது வந்து இந்த புத்து சுற்றி இருக்கிறதால தான் நாகம் உங்களுக்கு நிறையா வச்சுருக்காங்க. நாகத்தில் வச்சு வ வணங்குறாங்க. அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி வணங்குறாங்க. அவ்வளோ பெரிய புத்து பாருங்கள். இதெல்லாம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து வணங்கின புத்து. கல்வெட்டு இருக்குது இந்த கோவிலில். இது வந்து ரகசியமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வேண்டுதல் பண்ணிங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரும். அவ்வளோ பவர்ஃபுல் கோவில் இது. நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டுது. அதனால் நீங்கள் வந்து இந்த கோவிலில் வணங்கிட்டு போகலாம். இந்த பாருங்கள், இது வந்து நாகராஜர் சிலை. இந்த நாகராஜர் சிலை வந்து ரொம்ப குறிப்பிட்ட நேரத்தில் தான் திறப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த கோயிலை வணங்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய மணல் மேடு மாதிரி இது. இதெல்லாம் பாம்பு புத்து. இங்கே பாருங்கள், அதுக்கிட்டே போக முடியாது. அவ்வளோ பெரிய பாம்பு புத்துகள் இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புத்து. நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். அதனால் இந்த கோயில் ஒரு அற்புதமான கோவில். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. வந்து வணங்குங்க. அஞ்சாயிரம் வருஷத்தோட வரலாறு இது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அதனால் நன்றி, வணக்கம்.